ஏ பி சி என்பவைகள் ஒரே மாதிரியான வகையினையுடைய ஏதேனும் மூன்று பூலியன் அணிகள் எனில் ஏ இணைப்பு பி, ஏ சந்திப்பு பி, ஏ இணைப்பு பி சந்திப்பு சி, ஏ சந்திப்பு பி இணைப்பு ஏ ஆகியவைகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளான கணக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு ஏ இணைப்பு B. Okay, so this is equal to ஏங்கிறது என்னது? ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் இணைப்பு இங்கே ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஜீரோ ஜீரோ ஒன்று. ஓகே, ஸோ அதாவது ஒன்று ஜீரோ இதில் வந்து எது பெரியது அப்படின்னு எழுதுறதா வந்து ஏ இணைப்பு பி. ஓகே, ஒன்று ஜீரோ அப்போ வந்து என்னது பெரியது ஒன்று, ஜீரோ ஒன்று பெரியது ஒன்று, ஒன்று ஜீரோ அப்போ பெரிய நம்பர் ஒன்று, ஜீரோ ஒன்று பெரிய நம்பர் ஒன்று. அதாவது கரஸ்பாண்டிங்காக இங்கே மொத ரோல மொத எலமெண்ட் அப்படின்னா இங்கேயும் முதல் நிறையில முதல் உறுப்பு. ஓகே, ஸோ முதல் நிறையில வந்து இரண்டாவது உறுப்புனா முதல் நிறையில இரண்டாவது உறுப்பை பார்க்கணும். ஸோ அதே போல் இப்போ இரண்டாம் நிறைக்கு போகலாம். ஸோ இங்கே பூஜ்ஜியம், இங்கே ஒன்று. ஸோ அப்போ வந்து ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே பூஜ்ஜியம், ஸோ ஒன்று, இங்கே பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, ஸோ ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே பூஜ்ஜியம், ஸோ ஒன்று தான். இங்கே ஒன்று, இங்கேயும் ஒன்று, இங்கே பூஜ்ஜியம், இங்கேயும் பூஜ்ஜியம், ஸோ பூஜ்ஜியம். ஸோ இங்கே பூஜ்ஜியம், இங்கேயும் பூஜ்ஜியம், ஸோ பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ஒன்று. ஸோ இதுதான் வந்து என்னது ஏ இணைப்பு பி. ஸோ ரெண்டாவது என்னது ஏ சந்திப்பு பி. ஓகே, ஸோ ஏ சந்திப்பு பி. ஸோ இப்போ நம்ம வந்து என்னன்னா டைரெக்டாக வந்து ஆன்சர் எழுதிக்கலாம். ஏன்னா வந்து இங்கே இது இருக்குது. சந்திப்பு அப்படிங்கிறது என்னது? ரெண்டுல வந்து சிறிய நம்பர் எது அப்படிங்கிறதான். ஓகே, ஸோ ரெண்டுல சிறிய நம்பர் எது அப்படிங்கிறதா வந்து சந்திப்பு. இங்கே ஒன்று, இங்கே பூஜ்ஜியம், ஸோ பூஜ்ஜியம், இங்கே பூஜ்ஜியம். ஸோ அதனால கண்டிப்பாக சிறிய நம்பர் வந்து பூஜ்ஜியமாக தான் இருக்கும். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே பூஜ்ஜியம், ஸோ சிறிய நம்பர் வந்து பூஜ்ஜியம். இங்கே பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, ஸோ சிறிய நம்பர் வந்து என்னது பூஜ்ஜியம். இங்கே பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம், இங்கே ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், இங்கே பூஜ்ஜியம், இங்கே ஒன்று பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, இங்கே பூஜ்ஜியம், ஸோ பூஜ்ஜியம். இங்கே ஒன்று ஒன்று, சிறிய நம்பர் வந்து என்னது இப்போ ஒன்று தான். இங்கே பூஜ்ஜியம், இங்கேயும் பூஜ்ஜியம், ஸோ இங்கேயும் பூஜ்ஜியம், இங்கேயும் பூஜ்ஜியம், சிறிய நம்பர். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அப்போ சிறிய நம்பர் வந்து ஒன்று. ஸோ ரெண்டு வந்து கண்டுபிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் மூணாவது வந்து என்ன கேட்டிருக்காங்க?
ஏ இணைப்பு பி சந்திப்பு சி கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து ஏ இணைப்பு பி. ஸோ இதையும் இதையும் சேர்த்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இந்த இதில் எது வந்து பெரிய, அதாவது இணைப்பு அப்படி சந்திப்பு அப்படிங்கும்போது இது வந்து என்னது, எது சிறிய நம்பரோ அதை வந்து எழுத போகிறோம். ஓகே, ஸோ இங்கே ஒன்று ஒன்று, ஸோ அதனால் ஒன்று, இங்கே ஒன்று, இங்கேயும் ஒன்று, அதனால் ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே பூஜ்ஜியம். ஓகே, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அதனால் சிறிய நம்பர் வந்து என்னது ஒன்று. இங்கே பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, சிறிய நம்பர் வந்து பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, இங்கேயும் ஒன்று, ஸோ ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அதனால் ஒன்று, இங்கே பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, அதனால் சிறிய நம்பர் வந்து பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ஸோ சிறிய நம்பர் ஒன்று தான், இங்கே ஒன்று பூஜ்ஜியம், ஸோ சிறிய நம்பர் பூஜ்ஜியம், இங்கே ஒன்று பூஜ்ஜியம், ஸோ சிறிய நம்பர் பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, ஸோ சிறிய நம்பர் வந்து என்னது ஒன்று தான். ஓகே, இப்போ வந்து என்னன்னா நாம நாலாவது கண்டுபிடிக்கலாம். ஸோ நாலாவது என்னது, ஏ சந்திப்பு பி இணைப்பு சி. ஓகே, அதாவது இதுதான் வந்து என்னது, ஏ சந்திப்பு பி ஆல்ரெடி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். ஸோ இணைப்பு, ஸோ இங்கே ரெண்டு நம்பர்ல வந்து என்னது, எது பெரிய நம்பரோ அதை எடுத்துக்க போறோம். ஓகே, ஸோ இங்கே பூஜ்ஜியம் ஒன்று, ஸோ பெரிய நம்பர் வந்து இங்கே ஒன்று தான், இங்கே பூஜ்ஜியம், இங்கே ஒன்று, ஸோ அதனால பெரிய நம்பர் ஒன்று தான், இங்கே பூஜ்ஜியம், இங்கேயும் பூஜ்ஜியம், ஸோ அதனால பூஜ்ஜியம், இங்கே பூஜ்ஜியம், இங்கே பெரிய நம்பர் ஒன்று, ஸோ ஒன்று, இங்கே வந்து என்னது நாலுமே வந்து பூஜ்ஜியமாக இருக்குது. ஸோ இங்கே வந்து பூஜ்ஜியம் ஒன்று கலந்துருக்குது. ஸோ அப்போ இதுதான் அப்படியே பெரிய நம்பர். ஸோ அதை அப்படியே எழுதிக்கலாம், பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று பூஜ்ஜியம். ஓகே, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது நாலுமே ஒன்று இருக்குது. ஸோ நம்ம வந்து பெரிய நம்பர் தான் எழுத போகிறோம். ஸோ இங்கே என்ன நம்பர் இருந்தாலும் நமக்கு வந்து என்னது பெரிய நம்பர் என்னது ஒன்று தான் வரப்போகுது. ஸோ அதனால் ஒன்று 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 ஒன்று. ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, ஸோ இணைப்பு அப்படின்னா என்னது, இப்போ ஒன்றையும் பூஜ்ஜியத்தையும் இணைக்கிறோம் அப்படின்னா அதுல பெரிய நம்பர் என்னது ஒன்று. ஓகே, ஸோ சந்திப்பு அப்படின்னா என்னது, ரெண்டுமே வந்து சிறிய நம்பர், இந்த ரெண்டுல சிறிய நம்பர் எடுத்து எழுதுறதுதான் சந்திப்பு. ஓகே.